Hello friends, welcome to Samayal pudithu. இன்றைக்கி நம்ம வீடியோவில் பார்க்க போகிற ரெசிபி ரொம்ப ரொம்ப அருமையான சுவையில் சைடிஷ் ரெசிபி பார்க்க போகிறோங்க. இது செய்யறதுக்கு ரொம்ப ரொம்ப சுலபங்க. வீட்டில் இருக்க குறைவான பொருட்களை பயன்படுத்தி சட்டுன்னு பார்த்தீங்கன்னா ஒரு பத்தே நிமிடத்தில் செய்து முடிச்சிடலாங்க. இந்த ஒரு சைடிஷ் நம்ம செய்து வச்சுக்கிட்டோன்னா பார்த்தீங்கன்னா சப்பாத்தி, ரொட்டி, பரோட்டா, ஊத்தப்பம், பூரி, இட்லி, தோசை இது எல்லாத்துக்கும் இந்த ஒரு சைடிஷ் இருந்தால் போதுங்க, ரொம்ப ருசியாக இருக்கும். இந்த சைடிஷ் வீடியோவை முழுமையாக பார்த்துட்டு இதே முறையில் இதே அளவுடன் நீங்கள் செய்து பார்த்துட்டு எப்படி வந்துச்சுன்னு உங்களுடைய கருத்துக்களை ஷேர் பண்ணுங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடித்திருந்தால் லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. நம்ம சேனலை இப்போ தான் நீங்கள் முதல் முறையாக பார்க்குறீங்கன்னா சப்ஸ்கிரைப் செய்து கொள்ளுங்கள். கூடவே பெல் ஐக்கானை கிளிக் பண்ணி வச்சுக்கோங்க. அதில் ஆல் என்ற ஆப்ஷன் வரும், அதையும் கிளிக் பண்ணி வச்சுக்கோங்க. அப்போ தான் அடுத்தடுத்து போடக்கூடிய புத்தம் புது வீடியோக்கள் உடனுக்குடன் அப்டேட் ஆகும். இந்த வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் முழுமையாக பாருங்கள். இப்போ சைடிஷ் ரெசிபி பார்க்கலாம். இப்போ சைடிஷ் செய்கிறதுக்கு ஸ்டவ் மேலே குக்கர் சூடுபடுத்தி இதில் மூணு டீஸ்பூன் அளவுக்கு எண்ணெய் சேர்த்துருக்கேன். இந்த சைடிஷுக்கு எண்ணெய் கொஞ்சம் ஜாஸ்தியாகவே சேர்த்துக்குங்க, அப்போ தான் நல்லா சுவையாக இருக்கும். எண்ணெய் சூடானது ஹோல் கரம் மசாலா, பட்டை, கிராம்பு, ஏலக்காய், கல்பாசி, மராத்தி மொக்கு, கால் டீஸ்பூன் போல் சோம்பு சேர்த்துருக்கேன். இது எல்லாம் பொரிஞ்சதும் ரெண்டு பெரிய வெங்காயம், ரெண்டு பச்சை மிளகாய், கொஞ்சமாக கருவேப்பிலை சேர்த்து வதக்கிக்கலாம். இப்போ வெங்காயம் கண்ணாடி பதம் வந்ததும் தக்காளி பழம் நல்லா பழுத்த பழமாக நாட்டு தக்காளியை சேர்த்துக்குங்க. இதை நல்லா பொடியாக கட் பண்ணிட்டு சேர்த்துக்குங்க. இப்போ வெங்காயம் தக்காளி வதங்கிட்டு இருக்கும்போது இதுக்கு தேவைக்கேற்ப கொஞ்சமாக மட்டும் வெங்காயம் தக்காளிக்கு தேவைக்கேற்ப உப்பு சேர்க்குறேன். உப்பு சேர்த்து வதக்கும் போது சீக்கிரம் வெங்காயம் தக்காளி நல்லா வதங்கி வந்துடும். இது வதங்கி வரட்டுங்க. வெங்காயம் தக்காளி வதங்கிட்டு இருக்கும்போது இந்த சைடிஷ்க்கு ஒரு பேஸ்ட்டை ரெடி பண்ணிக்கலாம். மிக்சி ஜாரில் கால் மூடி அளவுக்கு தேங்காய் துருவிட்டு சேர்க்குறேன். ஒரு டீஸ்பூன் போல் சோம்பு சேர்த்துருக்கேன். ஒரு டீஸ்பூன் கசகசா, ஒரு ஏழு எட்டு முழு முந்திரியை வெந்நீரில் பத்து நிமிஷம் போல் ஊற வச்சு சேர்த்துருக்கேன். வெந்நீரில் ஊற வச்சு சேர்த்து அரைக்கும் போது சீக்கிரம் நல்லா அரைப்பட்டு வந்துருங்க. இப்போ இதை நல்லா நைஸாக பேஸ்ட்டாக அரைச்சாச்சு, இருக்கட்டும். வெங்காயம் தக்காளி வதங்கினதுக்கப்புறம் ஒரு டீஸ்பூன் போல் இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு சேர்க்குறேன். இப்போ அடுப்பை சிம்மில் வச்சுட்டு இதனுடைய பச்சை வாசனை போகிற அளவுக்கு மிக்ஸ் பண்ணிக்கோங்க. இப்போ இஞ்சி பூண்டுடைய பச்சை வாசனை போனதுக்கப்புறம் இதில் மசாலா பொருட்கள் சேர்த்துக்கலாம். கால் டீஸ்பூன் மஞ்சள் பொடி, அரை டீஸ்பூன் கரம் மசாலா, ஒரு டீஸ்பூன் தனி மிளகாத்தூள், ஒரு டீஸ்பூன் மல்லித்தூள் சேர்த்துருக்கேன். இப்போ இதனுடைய பச்சை வாசனை போகிற அளவுக்கு மிக்ஸ் பண்ணிக்கோங்க. அடுப்பு சிம்மிலே வச்சுக்கோங்க. இப்போ இதில் நம்ம அரைச்சி வச்ச கசகசா, முந்திரி, தேங்காய் பேஸ்ட்டை சேர்த்துக்கலாம். அடிப்பிடிக்கு சிம்மில் வச்சுட்டு மிக்ஸ் பண்ணிக்கோங்க.
இப்போ நல்லா மிக்ஸ் பண்ணதுக்கப்புறம் இதில் தண்ணி சேர்த்துக்கலாங்க. தண்ணி பார்த்தீங்கன்னா முந்நூறு எம்எல் தண்ணி சேர்க்குறேன். முந்நூறு எம்எல் தண்ணி சேர்த்து ஏற்கனவே நான் வெங்காயம் தக்காளி வதக்கும் போது கொஞ்சம் உப்பு சேர்த்து இன்னும் இந்த கிரேவிக்கு தேவைக்கேற்ப ஒரு கால் டீஸ்பூன் போல் கல் உப்பு சேர்த்து மிக்ஸ் பண்ணியிருக்கேன். மிக்ஸ் பண்ணிவிட்டு பொடியாக நறுக்குன மல்லித்தழையும் புதினாவும் சேர்த்துருக்கேன். சேர்த்து மிக்ஸ் பண்ணிவிட்டு குக்கர் மூடி போட்டுக்கலாங்க. விசில் எடுத்துகிட்டு குக்கரை மூடியை ஃபிட் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் விசில் போட்டு மீடியம் ஃப்ளேமில் ரெண்டு விசில் விட்டுடலாங்க. ரெண்டு விசில் வந்து விசில் கட் ஃபுல்லாக அடங்கினதுக்கப்புறம் மூடி ஓப்பன் பண்ணி மிக்ஸ் பண்ணிக்கலாம். இன்னும் கொஞ்சம் புதினா மல்லியும் கருவேப்பிலையும் லாஸ்ட்டாக கொஞ்சம் சேர்த்துக்குங்க. நல்லா வாசமாக இருக்கும். ரொம்ப ருசியான இந்த side dish empty salna recipe நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள். செய்யறதுக்கு ரொம்ப ரொம்ப சுலபங்க. இது நான் கெட்டி சால்னாவாக செஞ்சுருக்கேன். நீங்கள் தண்ணியாக சாப்பிடுவீங்கன்னா இன்னும் கொஞ்சம் தண்ணி மிக்ஸ் பண்ணிக்கோங்க. கண்டிப்பாக ஃப்ரெண்ட்ஸ் இதே முறையில் நீங்கள் இந்த எம்டி கெட்டி சால்னாவை ட்ரை பண்ணி பாருங்கள். வீட்டில் எல்லோரும் விரும்பி சாப்பிடுவாங்க. இனி கடைங்கள்லாம் சாப்பிடவே மாட்டாங்க. அவ்வளோ ருசியாக இருக்குங்க இந்த எம்டி கெட்டி சால்னா. பார்த்தீங்கன்னா இந்த ஒரு சைடிஷ்ஷு இட்லி, தோசை, சப்பாத்தி, ரொட்டி, பூரி இது எல்லாத்துக்கும் இந்த ஒரு சைடிஷ் போதுங்க. ரொம்ப ருசியான இந்த empty salna ரெசிபியை இதே முறையில் இதே அளவு கூட நீங்கள் ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி வந்துச்சுன்னு உங்களுடைய கருத்துக்களை ஷேர் பண்ணுங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடித்திருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். நம்ம சேனலுக்கு மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். கூடவே பெல் ஐக்கானை கிளிக் பண்ணி வச்சுக்கோங்க. இந்த வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் முழுமையாக பார்த்ததுக்கு நன்றி. வணக்கம்.